சார், அப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய பதவி ஆசைக்காக முன்னாடியிலிருந்து விஜய புஷ் பண்ணி அரசியலுக்கு அவர் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக சொல்லலாம். அவர் அங்க என்ஆர் காங்கிரஸ்ல வந்து விலை போகல, அங்க விலை போகாம விற்பனையாகாதவர், இந்த மந்திரி பதவி அரசியல் உயர்வுங்கிற கற்பனையிலேயே மிதந்தவர். விஜயை தன்னுடைய சுயநலத்துக்காக நிச்சயம் பயன்படுத்தத்தானே செய்வாரு. அவர் அது மாதிரியான ஆள் தானே. குவாலிட்டி இல்லாத ஆட்களை எப்போதுமே பக்கத்துல வைத்துக் கொள்ளக்கூடாது. இப்போ விஜயகாந்த் பண்ருட்டி ராமச்சந்திரனை வைத்து அருகிலே வைத்துக் கொண்டார். அவர் ஒரு அனுபவசாலி, பழுத்த அனுபவசாலி. இது மாதிரியாக வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர ஒன்றும் அறியாத உதவாக்கரைகளை பக்கத்துல வச்சுக்கிட்டா கரூர் துயரம் மாதிரி ஏதாவது நடந்துகிட்டா என்ன செய்யறது? ரங்கசாமி அவர்கள் தெளிவாக கணித்து வைத்திருந்தார், புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒருத்து இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லி. விஜயை கணிக்க தவறிவிட்டார். ஆதவ அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்தை நம்பி வீண் போய்விட்டார். எனவே இது நியாயம், அறம் வெல்லும். திமுக அரசு மீது எந்த விதமான குறைபாடும் கிடையாது.